இது வரைக்கும் டீ கடை வாசல்லையும் சலூன் வாசல்லையும் பெட்டிக்கடை வாசல்லையும் உட்கார்ந்த ஆண்கள் பேசிக்கிட்டு இருந்த அரசியல் இன்னைக்கு பெண்கள் பேசிட்டு இருக்காங்க பொட்டி கடை வாசல்ல உட்கார்ந்தே. அதுவும் யாருக்காக யாருக்காக யாருக்காக? சீமானுக்காக. சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு அப்படின்னு அசிங்கமா பெண்களை பத்தி பாடல் எழுதிட்டு இருந்த காலத்துல இருந்து இன்னைக்கு அதே சேலையை கட்டி அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்காங்க பெண்கள். அதுவும் சாதாரண அரசியல் அல்ல, சைத்தான் அரசியல். அதுலயும் அந்த அக்கா, அதாவது ப்ளூ சேலை கட்டியிருந்தா அந்த அக்கா பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது என்னன்னு கேட்டுவாங்க, அப்பதான் நான் பேச முடியும்.
அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும் சொல்லுங்க? அதனால தான் நாங்களாம் உண்மையாக சீமான் சீமானா வந்தானுங்களே பல்கு அந்த அளவு ஒரு ரெண்டு சீட் நான் அவர் செய்வார்னு இல்லை, ரெண்டு சீட் இருந்தாருன்னா எவனையும் தப்பு பண்ண விட மாட்டாரு. நீ இதுக்கு பதில் சொல்லிட்டு போ, நீ தான் செய்யணும் பாரு, அது செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு தான் ஆ அவர்லாம் வந்து எதிர்த்து கேள்வி கேட்பாரு, இவங்க தப்பு பண்ண முடியாது.
அக்கா அழகா பேசியிருக்காங்களா? என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? சீமான் ஜெயிக்க வேண்டியது இல்லை, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு சீட்டு, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டே சீட்டு. அக்கா அது உங்களோட ஆசை இல்லைன்னு சொல்லல, உங்க ஆசை சரிதான், யாரும் தப்பு சொல்ல முடியாது. இப்படி அவன் ஜெயிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கிறதுல தப்பு இல்லக்கா. ஜெயிக்கணும், அட நாமளும் ரெண்டாவது ஜெயிக்கணுங்கிற ஆசை அவனுக்கு முதல்ல வேணுமில்ல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? சினிமால சூப்பரான ஒரு டயலாக் ஒன்று இருக்குக்கா. Twinkle twinkle little star, how I wonder what you are, up above the world so high, like a diamond in the sky. உடனே பக்கத்துல இருக்கவன் சொல்லுவான், சோக்கா பேசுற தெளிவா, சோக்கா பேசுற, இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி தாக்கா நீங்களும் ரெண்டு சீட்டாவதும் நீங்களே சொல்லுங்கக்கா.
ரெண்டு சீட்டு இருந்தாருன்னா
உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆனா அவனுக்கு ஆசை இல்லையே, என்ன பண்றது? ஆட உண்மையாலுமே நீங்கெல்லாம் அரசியல் பேசுறத பார்த்தப்ப அம்பிட்டு மகிழ்வா இருந்ததுக்கா. பேசுங்கக்கா, அரசியல் பேசணும், நம்ம எல்லாருமே அரசியல் பேசணும். நம்மள அரசியல் இருந்தே ஏதோ ஒரு ஒதுக்கி வச்சுட்டாங்க பாருக்கா. எவ்வளவு நம்பிக்கையோட ரெண்டு சீட்டு ஜெயிச்சாருன்னா சீமான் கண்டிப்பா கேள்வி கேட்பாருன்னு நீங்க நம்புனீங்கல்ல. அக்கா நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேன்னா நீங்களே சொல்லுங்களேன், அப்ப எல்லாத்துக்கும் தெரியும்.
சீமானா வந்தானுங்களே பல்கு.
ஆ கரெக்டு கரெக்டுக்கா, கேள்வி கேட்பாரு கேள்வி கேட்பாரு. சரி, அப்போ சீமான் ஏற்கனவே கேட்ட கேள்விகள் இருக்குல்லக்கா, அது என்னன்னு பார்த்தரலாமா? நீங்க சங்கடப்படக்கூடாதுன்னு தான் இது வரைக்கும் அப்படி என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுலயே சீமான் கிட்ட கேட்கப்பட்ட மிக மிக முக்கியமான கேள்வி ஒன்று இருக்குக்கா, அது என்னன்னு சொல்றேன் பாருங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு புது சீனை ஓபன் பண்ணோம்னா ஒரு கடற்கரை ஓரம் அப்படியே ஒரு தென்னை மரம் வளைஞ்சு வந்து இப்படி நிக்குதுக்கா. அந்த தென்னை மரத்துக்கு முன்னாடிக்கா அழகான ஒரு ஓலை கொட்டா. சாயங்காலம் ஆறு மணிக்கு அப்படியே சன் செட் ஆகுதுக்கா, சன் செட் ஆகுது. அப்படியே அந்த ஆரஞ்சு கலர் வட்டத்துக்குள்ள அந்த சூரியன் கிட்ட கருப்பு கலர் காக்கா அப்படியே பறந்து போகுதுக்கா. அப்படியே அந்த கடல்கா அப்படியே அது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்குக்கா அந்த கடல் தண்ணி. அப்போ சீமான பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஒருத்தர் கேக்குறாருக்கா. அதாங்கா மொத கேள்வி, சான்ஸே இல்லக்கா. அப்புறம் நான் இவ்வளோ டிஸ்கிரைப் பண்ணலக்கா, அந்த இடத்துல ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா போர் நடந்துட்டு இருந்தது, அதை சொல்லாம விட்டேன் பாருங்க. அப்போ தலைவர் இருக்காருல்லங்கா, தலைவர் தலைவர் அவரு பொட்டமான் கிட்ட கேட்டாராமாக்கா, தம்பி இவத்தால இருந்து நம்ம தம்பி வீட்டுக்கு எம்புட்டு தொலைவு அண்ணே, ஒரு பதினஞ்சு பதினாறு மைல் தூரம் வரும்னே. நம்ம இந்த தமிழ் ஈழமெல்லாம் அமைச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அவங்கவுங்க பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே ஆளுக்கு கொஞ்சம் பட்டாணியை வாங்கி டபக்கு டப்புக்குன்னு வாயில போட்டுட்டு பொடி நடையா தம்பி வீட்டுக்கு போறோம். போய் தம்பியோட அம்மா அண்ணம்மா கையில நெய் பொங்கலும் மசால் வடையும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தம்பி வீட்டு கைத்து கட்டுல அப்படியே மல்லாக்க படுத்துட்டு நிலா காயுது. இந்த பாட்டு பாடினா மேட்ச் ஆகாது, டப்புன்னு எனக்கு வேற பாட்டு வரல, உங்களுக்கு எது பாட்டு வருதோ அதை கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்படியெல்லாம் ரொமான்டிசைஸ் பண்ணி தலைவர் அரணையூர் வந்தே ஆகணும்னு இவரு தான்க்கா சொன்னாரு. இது சீமானிடம் கேட்கப்பட்ட கேள்வி இல்ல, சீமானுக்காக கேட்கப்பட்ட கேள்வி. வேற என்ன கேள்விக்கா கேட்டுருவாரு சொல்லுங்க, என்ன கேட்பாரு?
எவனையும் தப்பு பண்ண விட மாட்டாரு.
ம், யாரையும் தப்பு பண்ண விட மாட்டாரு கரெக்டா? அப்ப இவரு பண்ண தப்புக்கு யாரு கேள்வி கேட்கறது அப்படின்னு கேட்டா நீங்க என்ன திட்டுவீங்க? எக்கோ முதல்லாம் பொம்பளை விஷயத்துல எவனாவது சிக்கிட்டானா தலைய குனிஞ்சுக்கிட்டு மூஞ்ச மூடிக்கிட்டு தான் ஓடுவான். குடிகாரன் ஏதாவது விஷயத்துல சிக்கினா கூட கொஞ்சம் தலையா அவசரிச்சுட்டு அப்படியே ஆட்டம் கட்டிட்டு வருவான். ஆனா இந்த மாதிரி விஷயத்துல சிக்கினவன் என்னைக்கும் மொசரக்கட்டையை காமிக்க மாட்டாங்கக்கா. ஆனா இந்த முன்னநாயி அடப்போக்கா நீ சொல்லுக்கா, எத்தனை சீட்டு? அட்லீஸ்ட் டூ அக்கா.
ரெண்டு சீட்டு இருந்தாருன்னா
இவன் கேள்வி கேட்க பிறந்தவன் இல்லக்கா, உங்களுக்கே நல்லா தெரியும். கேள்வி கேள் அப்படிங்கிறது ஒரு அறிவுக்கா. அந்த அறிவு வளரணும்னா அதுக்கு படிப்பு வேணும்க்கா. நீங்க என்னக்கா சொன்னீங்க? சீமான் கேள்வி கேட்பா தானே சொன்னீங்க. நான் நீங்களே சொல்லுங்க, நான் சொன்னா அப்புறம் அவங்க தப்பா எடுத்துக்குவாங்க. நீங்களே சொல்லுங்க.
எவனையும் தப்பு பண்ண விட மாட்டாரு.
இப்ப பாருங்க, யாரையும் படிக்க வேண்டாம்னு சொன்னான். இப்ப பாத்தீங்கன்னா நான் நாளைக்கு காலையில மலை மேல ஏறி போறாரு. ஹொய் ஹொய் வண்டியில மாடு ஒண்ணு ஓட்டுறவன் சீமாங்கன்னு மாட்டை ஓட்டிக்கின்னு மலை மேல ஏறி போறாரு நம்ம ஆளு. யாருக்கு வேண்டி? அரசர்களுக்கு வேண்டி மாட்டை ஓட்டிக்கின்னு போறாரு. மாடு ஓட்டுனவங்க எல்லாம் அரசர்கள், கோ கோ எல்லாருமே. அந்த அரசர்களுக்கு வேண்டி நாளைக்கு மாடு ஓட்டிக்கின்னு போறாரு இவரு. இந்த பத்து நாளுக்கு முன்னாடி பனைமரம் ஏறி கல்லை குடிச்சே தீருவேன்னாரு. என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது பள்ளிக்கூடத்துல போய் உட்கார்ந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு நாம படிச்சே தீருவோம் சொல்லியிருக்காரா? ஆனா நீங்க என்னடானா நீங்களே சொல்லுங்க,
எவனையும் தப்பு பண்ண விட மாட்டாரு.
தப்பு செய்ய மாட்டானுவ யாரு? யாருக்கா? ஆட சீமானுடைய எச்சு தம்பிகளே சொல்றாங்கக்கா, இவர் நம்மளை ஏமாத்தி தின்னுகிட்டு இருக்காருன்னு. அக்கா ஒருத்தர் தப்பு செய்ய மாட்டான்னா அவன் என்ன சொல்லுவான்? உண்மையைத்தானே சொல்லணும். என்னைக்காவது இந்த பையன், நீங்க சொல்ற இந்த பையன் அந்த உண்மையை பேசியிருக்கானா? காமராஜர் சாவுக்கு அண்ணாதுரை அழுதாரு. காமராஜர் கட்டின ஸ்கூல்ல நான் படிச்சே தீருவேன்னு காலேஜ் முடிச்சுட்டு வந்த கலாமு திருப்பி வந்து ஸ்கூலுக்கு படிச்சாரு. இதெல்லாம் சாம்பிள் சாம்பிள். சீமான் பேசுறதுல, அதாவது சீமான் உங்களுக்காக கேள்வி கேட்கறதுல எது உண்மைன்னு சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஒரு கேள்வி உங்களுக்காக கேட்டிருப்பாங்களா? உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை திராவிட மாடல் அரசு கொடுக்குது. யாரு கேட்டா இந்த ஆயிரம் ரூபா? யாரு கேட்டா? நீங்கெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பொம்பளைங்களாம். கேளுக்கா, நீ கேளுக்கா. இப்போ இவங்கிட்ட யாரு கேட்டா அந்த பனையூர் பங்களால வந்து தங்குன்னு? அதை கேளுங்க. அட உண்மையாலுமே அவன் பொட்டிக்கடை வாசல்ல நம்மள மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருந்தா பீடியை புடிச்சுக்கிட்டு. இவனுக்கு வேண்டி கேட்கிற, அவனுக்கு வேண்டி கேட்கிற, உனக்கு வேண்டி கேட்கிற, அவனுக்கு வேண்டி கேட்கிற, அவங்களுக்கு வேண்டி கேட்கிற, இவங்களுக்கு வேண்டி கேட்கிற, அங்க இருக்கிறவங்களுக்கு வேண்டி கேட்கிற, இந்த இந்த மாநிலத்துக்கு வேண்டி கேட்கிற, இந்த நாட்டுக்கு வேண்டி கேட்கிற, இந்த பூமிக்கு வேண்டியே கேட்கிற அப்படின்னு வெறும் வாய் வார்த்தையில சொல்லிட்டு அவனுக்கு வேண்டி மட்டும்தான் இம்புட்டு நாளும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறா. அவன் கூட இருக்கிற ஒருத்தவங்களுக்கு வேண்டியும் ஒரு வார்த்தை ஒரு கேள்வி கேட்காத சீமான் அவனுக்கு வேண்டி மட்டும் கேட்கறான் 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 கேட்டுக்கிட்டே இருக்காங்கக்கா. ஆ நம்ம அந்த மாநாடு நடத்த போகிறோம், இந்த மாநாடு நடத்த போகிறோம், அங்கே போக போகிறோம், இங்கே போக போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், அதை பறிக்க போகிறோம், இதை கீழே போட போகிறோம், இதுக்கெல்லாம் காசு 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 காசா கேட்டுக்கிட்டே இருக்காங்கக்கா. அப்படி காசா கேட்டுதான் காரா வாங்கி வச்சிருக்காங்கக்கா. கடற்கரை பங்களாலையும் காசுல தான்க்கா வாழ்ந்துட்டு இருக்கிறான். அந்த சில்லற பையனை போய் நீங்க சாரி நீ கேள்வி கேட்பான்னு நம்புனியக்கா? சொல்லுங்கக்கா, நீங்களே சொல்லுங்க. அழகா இருந்துச்சு.
நான் அவர் செய்வார்னு இல்லை, ரெண்டு சீட்டு இருந்தாருன்னா எவனையும் தப்பு பண்ண விட மாட்டாரு.
ரெண்டு சீட்டாச்சும் அக்கா. இவ்வளவு குறைவா கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு அதை யாருக்கிட்ட கேட்கணும்னு தெரியலையேக்கா. ரெண்டு இடைத்தேர்தல் வந்துருச்சு. அட பொது தேர்தலில் தான் பல பிரச்சனைகள் இருக்கும், இடையூறுகள் இருக்கும். சரி, இடைத்தேர்தலில் பிரச்சனை இல்லைல்ல, இவனே நிக்க வேண்டியதானே, சாட்டையை நிறுத்த வேண்டியதானே, இல்ல காளியம்மாளையாவது நிறுத்த வேண்டியதானே? ஆட அம்புட்டு எதுக்கு பொண்டாட்டியை நிறுத்திட்டு இவன் போய் பேசலாம்ல. ஆட இவனுக்கு வேண்டிதான் இத்தனை பொம்பளைங்களும் கட்சிக்குள்ள இருக்குன்னு சொன்ன அந்த பொண்டாட்டியை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சிருக்கலாம்லக்கா. ஏன் பண்ணல, ஏன் பண்ணல, ஏன் பண்ணல? ஜெயிக்கிற ஐடியா அவளுக்கு லேது லேது லேது. അവനൊരു ചെറ്റയാണ് ചേച്ചി, നിങ്ങക്ക് എന്താ പറഞ്ഞാ മനസ്സിലാവാത്തെ? അവന്റെ വിചാരം ജയിക്കുന്നതല്ല, പൈസ പൈസ ജയിക്കുന്നതാണ്. അവൻ കൊറേ പ്രോപ്പർട്ടീസ് ഒക്കെ വാങ്ങി ചേർത്തി വെച്ചിട്ടുണ്ട്. നിങ്ങക്ക് അതെന്താ മനസ്സിലാവാത്തത്? എന്നെങ്കിലും ഒരു ദിവസം നിങ്ങൾക്ക് വേണ്ടിയോ നിങ്ങളുടെ കൊച്ചുമോൾക്ക് വേണ്ടിയോ വിദ്യാഭ്യാസത്തിന് വേണ്ടിയോ അവൻ എന്തെങ്കിലും പറഞ്ഞിട്ടുണ്ടോ? പക്ഷെ അവന്റെ മോനെ കൂട്ടിയിട്ട് പോയി അമേരിക്ക വഴി പള്ളിയില് പൈസ എത്രന്നറിയോ? കൊല്ലത്തിന് ഇരുപത്തഞ്ച് ലക്ഷം. കേരള ഓണം ബമ്പർ ലോട്ടറി വീണാ കൂടെ നമുക്കത്ര കിട്ടില്ല കേട്ടോ. പക്ഷെ അവന് உங்களுக்கே தெரியும் நான் எதுக்கு இத்தனை லாங்குவேஜில் பேசிட்டு இருக்கிறேன். அக்கா நீங்கள் எம்புட்டு பேசினாலும் என்னதான் உயர்த்தி பேசினாலும் ரெண்டு சீட்டுலக்கா ரெண்டு துண்டு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு ஐடியா இல்லை. இன்னும் ஃபைனலாக உங்கள் ஆசையை ஒரு தடவை சொல்லிருங்க, சொல்லி வைப்போம்.
செய்வார்னு இல்லை, ரெண்டு சீட்டு இருந்தாருன்னா எவனையும் தப்பு பண்ண விட மாட்டாரு.
தம்பி சீமானே கேட்டுக்க, அக்காவோட ஆசை என்னன்னா, ஆசை இல்லை அது ஒரு செட்டிங் தான், ஓகே, இருந்தாலும் அக்காவோட ஆசை என்னன்னா நீங்கள் அட்லீஸ்ட் டூ சீட்டாவது ஜெயிக்கணுமாமா. உன் உனக்கு அந்த ஐடியா இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அக்காவுக்கு தெரியாது. அதை ஓப்பனாக சொல்லி போடுங்க, ஏமாற மாட்டாங்கல்ல. அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அக்கா எழுச்சி வைத்தனமாக நம்பிட்டு இருக்க மாட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் அக்கா புன்னகையோட வந்து நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அக்காவோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி புன்னகையோடு இருப்பாங்கல்ல. இந்த உண்மையாவது சொல்லுங்க சீமான், சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.